இந்த வீடியோவை வழங்குவோர் ஏஸ் டூ த்ரீ. டிஸ்கிரிப்ஷன் லிங்கும் லிங்கை கிளிக் செய்து இருபது லட்ச ரூபாய் வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.
படம் ஃபர்ஸ்ட் கிளாஸான படம்.
படம் வேற லெவல்.
அதான் எங்கள் அண்ணாவோட ப படம் வேறு லெவல். எல்லாம் ஃபேமிலியோட வந்து பாருங்கள். எங்கள் அண்ணன் ஒரு எமோஷனல் சீன் பண்ணுவார், அழுதுட்டேன்.
சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கு.
வேறு லீக் ஆக்சுவலி. கண் கண்டிப்பாக கர்ச்சீஃப் எடுத்துகிட்டு போங்க எல்லாருமே. அந்த அளவுக்கு இருக்குது எமோஷ்னலாக. sivakarthikeyan அண்ணா என்ன சொல்கிறது, அதான் பாரு, இன்னும் அந்த பிரீத் அந்த இதுலேருந்து வரவே முடியல. ஏன்னா மேக்ஸிமம் நாங்களாம் ஊர் சைட்லேருந்து வரதுனால அது தெரியும், இந்த சொந்தம் பந்தம் எல்லாம் எப்படி இருக்குது, இந்த மாமன் மச்சான் உறவு அதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து ஒரு அமேசிங்கான மூவி. ஏன்னா வேறு லெவல் ரொம்ப. அதான் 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 என்ன சொல்கிறது, சரி நம்ம தங்கச்சி ஒன்று இல்லையே அப்படின்ட்டு ஒரு ஃபீலாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நேச்சுரலாக இருந்துச்சுப்பா எல்லாமே. அதான் அந்த ஒரு ஃபீல் கண்டிப்பாக எல்லாருமே சாட்டிஸ்ஃபைங்காக இருக்கும். யாருமே வந்து இப்படி இருக்கா அப்படி இருக்குன்னு எல்லாமே இது படமே it's pure one pure content. ரொம்ப நல்லா இருக்குது, கமர்ஷியலாக இருக்குது, என்டர்டெய்னிங்காக இருக்குது, எமோஷ்னலாக இருக்குது, எல்லாமே இருக்குது.
சூப்பராக இருக்குது. எஸ்கேனோட ஆக்டிங் தான் வேறு எதுவும் இல்லை. செம்ம சென்டிமெண்ட்டு, ஃபேமிலி சென்டிமெண்ட்டு. ரொம்ப நாள் கழிச்சு அண்ணனை பார்த்தோன்னே ஒரு ஃபேமிலி ஸ்டோரியில் பார்த்தோன்னே ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு. ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் ரிலேஷன்ஷிப்ன்றதே எல்லாத்துக்கும் வழக்கம் தான். ஆனால் இவங்களுக்கு பக்கா மேட்சிங்காக இருந்துச்சு. ஒரு பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் தான் கண்டிப்பாக ஒரு அழுகே வந்துடும் கண்டிப்பாக. சொந்தக்காரங்க அழுகவும் வைப்பாங்க, அணைக்கவும் செய்வாங்க.
ரொம்ப நல்லா
நல்லா
டிக்ளேர்டு பிளாக் பஸ்டர்.
நல்லா இருக்குண்ணே.
சூப்பராக இருக்கு மேடம், நல்லா இருக்கு.
படம் நல்லா இருந்துச்சுண்ணா.
நல்லா இருந்துச்சு.
ஆ படம் சூப்பராக இருந்துச்சு. சிஸ்டர்
சூப்பராக இருக்கு படம்.
மொக்க மொக்க நல்லா இல்லை
ப்ரோ, மொக்க தாங்கவே முடியல. நான் பாதியிலே தூங்கிட்டேன்.
ஆ நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருந்துச்சு. Super super hit movie.
நல்லா இருக்கு,
சூப்பராக இருக்கு.
சொல்கிற மாதிரி ஒன்றுமே இல்லை படம். ஸ்டோரி அவ்வளோ சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை.
படம் நல்லா இருக்கு. படம் சூப்பராக இருக்குமா?
ஆ ஒரு வாட்டி பார்க்கலாம்.
நல்லா இருக்கு, ஃபேமிலியோட பார்க்கலாம். நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு. சூப்பர் சூப்பர்.
படம் சூப்பராக இருந்தது.
ஆ நல்லா தான்க்கா.
வேறு லெவல். sivakarthikeyan நல்லா நடிச்சிருக்காரு. நல்லா இது குடும்பத்தோட பார்க்கலாம், நல்லா இருக்கு படம். அதனால் ஒன்றும்
படம் ரொம்ப நல்லா இருக்கு. எல்லா சீனுமே ரொம்ப நல்லா இருக்கு. ஃபேமிலியோட இப்போ sivakarthikeyan
ஒரு சென்டிமெண்ட் நல்லா இருக்கு, பார்க்கலாம். ஃபேமிலி
நல்லா இருக்கு. நல்லா சென்டிமெண்ட்டாக நல்லா இருக்கும்.
பார்க்கணும்.
ஆ சூப்பராக இருக்கு.
படம் நல்லா இருக்கு, ஃபேமிலியில் நல்லா பார்க்கலாம். ஒன்றும்
ஆ நல்லா இருக்கு. இல்லை ஃபேமிலி சப்ஜெக்ட் தான், நல்ல சென்டிமெண்ட்.
படம் நல்லா இருக்கு. எஸ்கே ரோல் நல்லா பண்ணியிருக்காரு. மைனஸ்னு பெருசாக எதுவும் இல்லை.
நல்லா இருக்கு சார். ஃபேமிலியோட பார்க்க வேண்டிய எமோஷனல் மூவி, நல்லா இருக்கு.
ஓகே பரவாயில்ல.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்லா நடிச்சிருக்கு.
நல்லா இருக்கு. யா, நைஸ் மூவி. சூப்பராக இருக்கு.
ஆ, படம் சூப்பர் படம். எல்லாரும் நல்லா தான் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
படம் நல்லா இருந்துச்சு. இல்லை, அப்படி இல்லை, பிடிக்கும். ஸோ நல்லா இருந்துச்சு படம். ப்ளஸ் சிவகார்த்திகேயன் ஆக்டிங்லாம் நல்லா இருந்துச்சு.
இல்லை, படம் வந்து ரொம்ப எமோஷ்னல் ட்ரவன், ஆனால் கொஞ்சம் பெருசாக இருக்குது. இந்த காலத்து பசங்களுக்கு பிடிக்குமாங்கிறது தெரில. ஃபேமிலி கண்டிப்பாக பார்க்கலாம்.
நல்லா இருக்கு மேம். நல்லா சென்டிமெண்ட் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. டேரக்டர் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. ஹீரோ ஆகட்டும் எல்லாரும் எல்லா நல்லா பண்ண பாரதா சார் சூப்பராக பண்ணியிருக்காங்க. சென்டிமெண்ட் சூப்பர் படம். கண்டிப்பாக எல்லாரும் ஃபேமிலியோட வந்து படம் பார்க்கணும். Thank you.
வேற லெவல் படம். குடும்பத்துக்கு எல்லாமே வந்து பார்க்குற படம் தான். சூப்பர் படம்.
நைஸ்.
படம் சூப்பராக இருக்கும் உண்மையிலே. ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட்டு உண்மையிலே பார்க்க வேண்டிய படம். ஸோ ஒரு ஒரு ஊருக்குள்ளே ஒரு கிராமத்தில் இருந்து வாழ்ந்துட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் நல்லா இருக்கும்.
பிசி சென்டர் நல்லா பிச்சுக்கும் மேம். சூப்பராக இருக்கு, செம்ம சூப்பராக இருக்கு.
இன்னும் பத்து வாட்டி பார்க்கலாம் படம், அவ்வளோ சூப்பராக இருக்கு. sivakarthikeyan நடிப்பு ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. ஐஸ்வர்யா நல்லா நடிச்சிருக்காங்க, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
ரொம்ப நல்லா இருக்கு படம். பார்க்கலாம் எல்லாருமே தான். அண்ணன் தங்கச்சி எமோஷ்னலான படம், நல்லா எமோஷ்னலாக இருக்கு.
பார்க்கலான்னு தோணுது படம். மத்தியானத்துக்கே இன்னொரு வாட்டி பார்க்கலான்னு தோணுது. நல்லா இருக்கு.
சூப்பராக இருந்தது, வேற லெவல். தங்கச்சி சென்டிமெண்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது.
அது தவிர
அது தவிர அவரோட ஆக்டிங்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது.
அம்மா நீங்க சொல்லுங்க. அம்மா
எல்லாமே நல்லா இருக்கு, ரொம்ப அழகாக இருக்கு.
வேற என்ன உங்களுக்கு என்ன பிடிச்சது படத்துல?
என்னன்னா தங்கச்சிக்காக எல்லாம் செய்கிறான்றதுக்காக ரொம்ப பிடிச்சிருக்கு.
சூப்பர், ரொம்ப நல்லா இருக்கு. புரியல எனக்கு. தங்கச்சி சென்டிமெண்ட் தான், தங்கச்சி சென்டிமெண்ட்
சூப்பராக இருந்துச்சு. எதிர்பார்த்ததுக்கு திருப்தியாக இருந்துச்சு. படம் சூப்பராக இருக்கும்.
கண்டிப்பாக எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். ஃபேமிலியாக வந்து பார்த்தா இன்னும் கொஞ்சம் நல்லா எல்லாருக்கும் ஒரு கண்டிப்பாக ஒரு ஃபேமிலி என்டர்டைன் கண்டிப்பாக ஃபேமிலி என்டர்டைன் கண்டிப்பாக இருக்குது. அண்ணன் தங்கச்சினா ஒரு வேறு இல்லை, அடுத்த ஸ்டேஜுக்கு போய் கூட்டு போகிற அளவுக்கு அண்ணன் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக எல்லாரும் ஃபேமிலியாக வந்து பார்க்குற படம்.
விஜய் சாரோட சேர்ந்து டான்ஸ் ஆடுற மாதிரி பாட்டு இருக்கணும் படத்தில். எப்போ சிஎம் போகிறீங்க?
இந்த வீடியோவை வழங்கியோர் ஏஸ் டூ த்ரீ. டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கும் லிங்கை கிளிக் செய்து இருபது லட்சம் ரூபாய் வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.